ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை கூட வாசிச்சு நம்ம ஒரு 10 நிமிஷத்தை முடிக்க போறோம். 3ஆம் அதிகாரத்திலே 4வது வசனம். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை பார்த்து, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். ஆமென். கவனிங்க, இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் ஆதாம் ஏவாளுக்கு ஒரு பெரிய பொறுப்பை, ஒரு பெரிய ஸ்தானத்தை, ஒரு பெரிய இடத்துல ஆண்டவர் உட்கார வச்சிருக்கிறாரு. ஒரு தோட்டத்துல உட்கார வச்சிருக்கிறார். இப்போ பிசாசு எப்படியாவது இவங்களை இந்த ஸ்தானத்திலிருந்து எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். முடிவு பண்ண உடனேயே அந்த ஸ்தானத்தை குறித்து குறைவாய் பேசி இவங்க மைண்டை வந்து மாத்திட்டே இருக்கிறான். நீ என்னத்தை போய் இங்கே உட்கார்ந்துருக்கிற, இதை விட சூப்பரான ஒரு இடம் உனக்கு கிடைக்கும், நீ ஆண்டவர் அதை வந்து விரும்ப மாட்டேங்கிறாரு, நீ அந்த மாதிரி தேவர்களை போல மாறுவேன்றதுக்காக தான் ஆண்டவர் இந்த இடத்துல உன்னை கட்டி வச்சிருக்கிறாரு. அப்போ தேவன் கொடுத்த ஸ்தானத்தினுடைய மேன்மையை மறைச்சு அந்த பிசாசானவன் என்ன பண்றான்னா அந்த இடத்தை குறித்து ஒரு தாழ்வான எண்ணத்தை விதைக்கிறான். இந்த தாழ்வான எண்ணத்தை எப்ப ஏவாள் அக்செப்ட் பண்ணிட்டாங்களோ, ஆதாம் எப்ப ஏற்றுக்கொண்டானோ, அப்பவே அந்த ஸ்தானத்திலிருந்து அவர்கள் துரத்தப்பட்டார்கள். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு ஸ்தானத்தை ஒரு மனுஷன் எப்ப தவறுவான் அப்படின்னு சொன்னா, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளை, ஸ்தானத்தை யாராவது ஒருத்தர் அதை குறித்து குறைவாய் பேசுவார்களே ஆனால், நீங்க தயவு செய்து என்ன பண்ணாதீங்க அப்படின்னா காது கொடுத்து கேட்கவே கேட்காதீங்க. அவங்க உங்களை அந்த இடத்துல இருந்து துரத்துறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க, பிளான் பண்ணிட்டாங்க. இன்னும் சீக்கிரத்தில் உங்களை அந்த இடத்துல பாருங்க, அவ்வளோ தூரம் நல்லா அவ்வளோ வருஷம் சூப்பராக போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு யாராவது ஒருத்தர் வந்து பேசுவாங்க, நீ என்னத்தை இங்கே இத்தனை நாள் உட்காந்துருக்கிற, எதுக்காக உட்காந்துருக்கிற, நீ வேண்டாமே, தேவையில்லையே, அப்படி இல்லையே, இப்படி இல்லையே, ரொம்ப ஓவராக பேசி, நீ வாங்குற சம்பளத்துக்கு நீ பண்ணுற உழைப்பு ரொம்ப அதிகம்ப்பா, நீ வாங்குற சம்பளத்துக்கு நீ பண்ணுற உழைப்பு அதிகம், இதே உழைப்பை வேற வெளியே போய் உழைச்சிருந்த அப்படின்னா உனக்கு அப்படி சம்பளம் கிடைக்கும், நீ எதுக்கு மாடு மாதிரி உழைக்கிற, நீ எதுக்கு அப்படி பண்ற, நீ அதெல்லாம் பண்ண வேண்டாம், உங்களுக்கு பலன் கொடுத்துருக்கிறாரு பண்றீங்க, சம்பளம் வாங்குறீங்க பண்றீங்க. இப்போ இந்த மனுஷன் வந்து உங்களிடத்துல சொன்ன உடனே, ஆமா ஆமா ஆமா, நான் ரொம்ப உழைக்கிறேன், எனக்கு சம்பளம் கம்மியாக தான் கிடைக்குது, நான் இப்படியெல்லாம் ஏன் கஷ்டப்படணும், நான் இதுக்கெல்லாம் ஏன் தாழ்ந்து போகணும், அந்த ஸ்தானத்தை குறித்த ஒரு குறை வரும்போது அது உங்களுடைய கரங்களிலிருந்து என்ன பண்ணப்படுதுன்னா பறிக்கப்படுகிறது. ஸோ நம்பர் 3, உங்கள் ஸ்தானத்தை குறித்து யாராவது ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட காதில் பேசும்போது நீங்கள் அதை என்ன பண்ணிடக்கூடாதுன்னா ஏற்றுக்கொள்ளவே கூடாது.
ஆமோதிக்கிறீங்களா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுல்ல? அந்த ஸ்தானத்தை கொடுத்தவர் கர்த்தர். அந்த ஸ்தானத்திலே நிலைத்திருக்க பண்ணுகிறவர் கர்த்தர். மென்மேலும் ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர். யோசேப்புக்கு போத்திபாருடைய வீட்டிலே ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. ஆனா அந்த பொறுப்பை அவன் எப்படி செஞ்சான் அப்படின்னா, அங்க இருக்கிற வரைக்கும் நான் அடிமையா தானே வேலை பார்க்குறேன், நான் அடிமையா தானே சம்பளம் வாங்குறேன், இந்த வீட்டுக்கு நான் ஓனரா, இதெல்லாம் இல்லை இல்லை, என்னதான் இருந்தாலும் இந்த ஊர்ல நான் அடிமை தானே, நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன்னு அவன் செஞ்சிருக்கலாம். ஆனா யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்று அவனுடைய எஜமானன் கண்டு தன்னுடைய வீட்டில் இருக்கிற எல்லா பொறுப்பையும் அவன் மேல கொடுத்தான். ஒரு அடிமை கையிலே அங்கே இருக்கிற ராஜாங்கத்தில் இருக்கிற ஒரு மனுஷன் பொறுப்பை கொடுப்பது என்கிறது சாதாரணமானதே அல்ல. ஆனா அந்த பொறுப்பை அவன் கையில கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, கொஞ்சத்துல உண்மையா இருந்ததுனால கர்த்தர் அவனை அநேகத்தின் மேல அதிகாரியாய் வைக்கிறார். நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த கொஞ்ச பொறுப்புல நீங்க உண்மையா இருக்கிறீங்களா? யாருமே அதை என்கரேஜ் பண்ணலையா? யாருமே அதை தட்டி கொடுக்கலையா? எல்லாரும் குற்றப்படுத்துறாங்களா? ஆனா நீங்க கொடுத்திருக்கிற பொறுப்புல உங்களுக்கு உயிர் போற அளவுக்கு கூட நீங்க செஞ்சிருக்கிறீங்களா? அதை என் தேவனாகிய கர்த்தர் பார்க்கிறார். அந்த பொறுப்பை நீ உண்மையா இருக்கிறதை பார்க்கிறார். வெகு சீக்கிரத்திலே கர்த்தர் கொஞ்சத்தில் உண்மையா இருக்கிற உங்களை அநேகத்தின் மேல அதிகாரியாய் வைப்பார். அதற்கு எந்த விதமான சந்தேகமே இல்லை. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஹல்லேலூயா. எனக்கு ஒரு பலன் தாங்க ஆண்டவரே. என் சாணத்தை குறித்து யார் தப்பா பேசினாலும் நான் என் காது கொடுத்து என்ன பண்ண மாட்டேன். நான் உங்க கணவனார் இப்படி இருக்கிறாரு, நான் உங்க மனைவி இப்படி இருக்கிறாங்க, நான் உங்க பிள்ளைங்க இப்படி இருக்கிறாங்க, நான் உங்க மேனேஜர் இப்படி இருக்கிறாரு அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொன்னா நீங்க உங்க காது கொடுத்து என்ன பண்ணக்கூடாதுன்னா கேட்கவே கூடாது. ஹல்லேலூயா. முழங்கால் படிடுவோமா? முடியாதவருடைய எழும்பி நின்று கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சமூகத்துல ஜெபிக்கலாம். சிஸ்டர், உங்க ஸ்தானத்தை இழந்துடாதீங்க. பிரதர், உங்க கையில இருக்கிற பொறுப்புகளை இழந்துடாதீங்க. எத்தனையோ பேருக்கு கிடைக்காததை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. இந்த உலகம் எப்படியாவது உங்களை அந்த ஸ்தானத்திலிருந்து தூக்கி போடணும்னு நினைக்குது, உங்களை வெறுமையா அனுப்பணும்னு நினைக்குது. ஆனா நீங்க இடம் கொடுக்காதீங்க. ஆண்டவரே, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்னு கைகளை உயர்த்தி சொல்லுங்க. ஆண்டவரே, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா, அந்த பொறுப்பை நான் காப்பாற்றணும், அந்த பொறுப்பை நான் பெருகணும், அதுல நான் ரொம்ப சின்சியரா நான் இருக்கணும். ஆண்டவரே, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளை நான் வளரணும். ஆண்டவரே இரக்கம் செய்யும். ஆண்டவரே இரக்கம் செய்யும், இரக்கம் செய்யும். நீர்தான் எனக்கு அந்த ஞானத்தை தருகிறவர். நீர்தான் அதிலே ஆண்டவரே உயரக்கூடிய கிருபை எனக்கு தருகிறவர் நீங்க தான் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. உம்மால தான் முடியும் ஆண்டவரே, உம்மால தான் முடியும் ஆண்டவரே. அதை நிறைவேற்ற பண்ணுவதற்கு உங்களால மட்டும்தான் முடியும். என்னை பயன்படுத்துகிற கர்த்தர், என்னை பயன்படுத்துகிற தெய்வம். கைகளை உயர்த்தி ஆண்டவரே, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஸ்தானத்தில் உண்மையா இருக்கிற எனக்கு கிருபை தாரும். ஓ நன்றி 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 நன்றி. உங்க அழைப்பு இருந்ததால நான் அழிஞ்சு போகவில்லை. உங்க அன்பு இருந்ததால நான் கைவிடப்படல. உங்க கிருபை என்ன காப்பதால வாழ்ந்து கொண்டு இருக்க. உங்க அன்பிற்கு நிகரே இல்ல. உங்க கிருபை என்ன காப்பதால வாழ்ந்து கொண்டு இருக்க. உங்க அன்பிற்கு நிகரே இல்ல. எஜமானரே, என் எஜமானரே, அழைத்த அழைப்பின் காரணரே, என் எஜமானரே, என் எஜமானரே, அழைத்த அழைப்பின் காரணரே. எஸ், நம்முடைய திருச்சபைக்கு ஒரு சொந்தமான இடம். இந்த பட்டணம் பலவிதமான விக்கிரக கோட்டைகள் நிறைந்த இந்த பட்டணத்தில் சுவிசேஷத்திற்கு மிகப்பெரிய எதிர்ப்பாளிகளை உருவாக்குகிற இந்த பட்டணத்தில், பல இடங்களிலே சுவிசேஷத்திற்கு எதிராளிகள் உருவாக்கப்படுகிறார்கள், வளர்த்தப்படுகிறார்கள். அவங்களுடைய நிறைய யூனிட் இந்த பட்டணத்தில் இருக்குது. அவங்கள மோட்டிவேட் பண்றாங்க, எப்படி கிறிஸ்தவங்களை அடிக்கிறது, எப்படி உடைக்கிறது திருச்சபைகளை. அப்படி செய்கிறவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது, அப்படி செய்கிறவங்களுக்கு பணங்கள் கூட கொடுக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த பட்டணத்தில் கர்த்தர் ஒரு மகா பெரிய திருச்சபையை கர்த்தர் கட்டி எழுப்பணும்.